ஒரு விஷயம் கவனிச்சிருக்கியா? சில பேர் எதையாவது பேசுவாங்க, முழு நம்பிக்கையோட குரல் உயர்த்தி நான் தான் சரின்னு. ஆனா நீ கவனமா கேட்டா அதுல அர்த்தமே இருக்காது. இது வெறும் ஆணவம் இல்ல. உளவியல் சொல்றது வேற ஒரு உண்மைய. இது குறைந்த அறிவாற்றலின் ஒரு சத்தமில்லா அறிகுறி. வாங்க, அறிவியல் ஆதாரத்தோடு மிகவும் குறைந்த IQவை வெளிப்படுத்தும் 6 முக்கிய பழக்கங்களா பார்ப்போம். 1. புரிதல் இல்லாத மிகை நம்பிக்கை. இதை உளவியலில் டன்னிங் க்ரூகர் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. தாங்கள் குறைவாக அறிந்திருக்கிறவர்களே நான் எல்லாம் தெரிஞ்சவன்னு அதிகமா நம்புவாங்க. அதனால்தான் எக்ஸ்பர்ட்ஸ் மாதிரி பேசுவாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க, ஆனா உள்ளே லாஜிக்கே இருக்காது. அறிவாளிகள் சந்தேகம் வைப்பாங்க, அறிவு இல்லாதவர்கள் ஒருபோதும் இல்லை. 2. கற்றுக்கொள்ளும் ஆர்வமே இல்ல. அறிவின் அடையாளம் என்ன தெரியுமா? கியூரியாசிட்டி. புத்திசாலிகள் கேள்வி கேட்பார்கள், ஏன், எப்படி, அப்படி இல்லனா. ஆனா குறைந்த IQ உள்ளவர்கள் புதிய யோசனைகளை தவிர்ப்பார்கள், அறியாமையை காப்பாற்றுவார்கள். கற்றல் ஈக்குவல் டு அவமதிப்புன்னு நினைப்பாங்க. புதிய அறிவு அவர்கள் அறியாமையை வெளிச்சத்தில் கொண்டு வரும். அதான் பயம். 3. கருப்பு வெள்ளை சிந்தனை. இந்த உலகம் காம்ப்ளெக்ஸ், ஆனா சிலருக்கு அது இல்ல. அவர்கள் உலகம் சரி, தவறு, இதுக்கு நடுவே எதுவுமே கிடையாது. சைக்காலஜி இத காக்னிட்டிவ் ரிஜிடிட்டின்னு சொல்றது. அவர்கள் நியூவான்ஸ் புரிய மாட்டாங்க. இரண்டு கருத்தை ஒரே நேரத்தில் தாங்க முடியாது. டெப்த் இல்லாத எளிய உலகத்தை தேர்வு செய்வார்கள். ஏனெனில் சிக்கலான சிந்தனை முயற்சி கேட்கும். 4. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமை. குறைந்த IQ அதிகமாக லோ இமோஷனல் இன்டெலிஜென்ஸோடு இணைந்திருக்கும். அதனால்தான் சீக்கிரம் கோபம், சின்ன விஷயத்துக்கு வெடிப்பு, பேசுறதுக்கு முன்னாடி யோசனையே இல்ல. அறிவுள்ளவர்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுவார்கள், அறிவில்லாதவர்கள் ரியாக்ட் பண்ணுவார்கள். அந்த வித்தியாசம்தான் ஞானத்துக்கும் குழப்பத்துக்கும் நடுவே இருக்கிற கோடு. 5. எப்போதும் மற்றவர்கள் மேல் குற்றம். என்னால இல்ல, சமூகம்தான் காரணம், அவங்க தான் தப்பு. இதுக்கு பெயரு எக்ஸ்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல். குறைந்த IQ உள்ளவர்கள் தங்களை பார்க்க மாட்டார்கள், தவறிலிருந்து கற்றுக்கொள்ள மாட்டார்கள், மாற்றம் இல்லாமல் நின்று விடுவார்கள். அதனால்தான் அவர்கள் வாழ்க்கையும் அங்கேயே நிற்கும். 6. எதிர்கருத்தை தாங்க முடியாமை. அவர்கள் நினைப்பது, நீ ஒத்துக்கலனா நீ என்னை அவமதிக்கிற. ஆனா உண்மை என்ன? விவாதம் ஈக்குவல் டு சிந்தனை, சிந்தனை ஈக்குவல் டு முயற்சி. அந்த முயற்சி இல்லாததால் டிஃபென்சிவ் ஆகுவார்கள், இன்சல்ட் பண்ணுவார்கள், ஷட் டவுன் ஆகுவார்கள். இது கான்ஃபிடன்ஸ் இல்ல, இது பயத்தை முகமூடி போட்டு மறைத்த இன்செக்யூரிட்டி. கடைசி உண்மை, IQ என்பது மார்க், டிகிரி, கல்வி மட்டுமில்ல. நீ எப்படி சிந்திக்கிறாய் என்பதுதான் முக்கியம். நீ உன் கருத்தை கேள்வி கேட்கிறாயா? தவறு என்றால் மாற்றிக்கொள்கிறாயா? இல்ல ஈகோ காக்க தவறான யோசனையையும் பிடிச்சுக்கிறாயா? இங்கதான் பயங்கரமான விஷயம். IQ குறைய குறைய தனது குறைகள் தெரியாமலே போகும். ஆனா இந்த வீடியோ உன்னை சிறு அளவாவது சிந்திக்க வைத்திருந்தால் அதுவே ஒரு அடையாளம். Awareness equal to intelligence. வளர்ந்து கொண்டே இரு, கேள்வி கேட்டுக்கொண்டே இரு. மனித மனதின் ரகசியங்களை புரிய விரும்பினால் நீ என்ன செய்யணும்னு உனக்கு தெரியும்.